மிக உற்சாகமாக இருக்கிறது எப்படி? உற்சாகமாக இல்லாமல் பெரிய காரியங்களை சாதிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு எமர்சன். உற்சாகமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு காரியத்தை சாதிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். வெற்றி வாகை சூடணும்னா உற்சாகம் வேணும். எந்த நேரமும் உற்சாகமாக இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, இரவு நேரம் மிகச்சரியாக தூங்குனீங்கன்னா உற்சாகம் தானாகவே உங்களை ஆட்கொண்டு இருக்கும். உற்சாகம் கரை புரண்டு ஓடணும், ஆற்று வெள்ளம் போல் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இரவு தூக்கம் மிக அவசியம். எப்போ மிக விரைவாக தூங்குறீங்களோ அந்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்து உங்களால் எல்லா பணிகளையும் செய்ய முடியும். அதிகாலையில் எழக்கூடிய ஒரு நபருக்கு அந்த நாளினுடைய பொழுது அப்படிங்கிறது ஒரு நீட்சியான பொழுதாக இருக்கும். ரொம்ப நேரம் கிடைக்கும் அந்த நாளுக்கு. காலையில் ஐந்து மணியோ நான்கு மணிக்கோ எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அன்றைய பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீள் பொழுது. அந்த நாளினுடைய ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் ரொம்ப நேரம் எடுத்து செய்ய முடியும். ஒன்பது மணி, எட்டு மணி, காலைல ஏழு மணி, சூரிய உதயத்துக்கு பிறகு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து எந்திரிக்கக்கூடிய நபர்களுக்கு உற்சாகம் என்பது இருக்கவே இருக்காது. சோம்பேறித்தனம், சோம்பல்தனம் தான் இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் சரியாக இருக்காது, நரம்பினுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்காது. அதிக கோபம் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, வேலையை தள்ளி போடக்கூடியவங்களாக இருப்பாங்க, சோம்பேறித்தனம் பிடிச்சிரும். அப்போ அதி விரைவாக நீங்கள் எந்திரிக்கணும்னா என்ன செஞ்சுருக்கணும்? மனநிறைவோட சீக்கிரமாக தூங்கி இருக்கணும். விரைவாக தூங்கக்கூடிய பழக்கம் இல்லைனாலும் ப்ராப்ளம் தான். சீக்கிரமாக தூங்கினா தான் சுறுசுறுப்பு, அந்த உற்சாகம் எப்போதுமே இருக்கும். எந்த காரியங்கள் செய்தாலும் ஒரு நேர்மறையான எண்ணம் இருக்கணும். எல்லாத்துலேயும் பாசிட்டிவான நினப்பு மட்டுமே இருக்கணும். அப்போ தான் உற்சாகமாக இருக்க முடியும். உற்சாகமாக இருந்தால் தான் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு நீங்களே பயிற்சி கொடுத்து தான் உங்களை உற்சாகமாக நீங்கள் வச்சுக்க முடியும். உங்களை நீங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டா தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும். வேறு யாரும் வந்து உங்களை காப்பாற்ற முடியாது. உற்சாகமாக இருக்கிறதுக்கான அதி அற்புத வழி என்ன தெரியுமா? தேவையில்லாத உணவுகளை சாப்பிடாம உடம்புக்கு தேவையான நல்ல மென்மையான உணவுகளை மெதுவாக சாப்பிட்றது. தோணுச்சுன்னா, பசிச்சுன்னா, எப்பயாவது ஒரு நேரம் ஆசை உருவானுச்சுன்னா உணவுக்கு அவ்வளோ அதிக முக்கியத்துவம் கொடுக்காம கொஞ்சமாக குறைவாக மென்மையாக உணவை சாப்பிட்டு உடம்பை மெயின்டைன் பண்ணால் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கலாம். உடம்புல மலம் சளி தேங்குச்சுனாவே உற்சாகம் இழந்துடும். குடல் சரியில்லைனாவே உடல் உற்சாகத்தை இழந்துடும். காலைல விரைவாக எந்திரிக்கணும், மனநிறைவோடு நல்லா தூங்கணும், அப்போ தான் உற்சாகம் இருக்க முடியும். எந்த வேலை செஞ்சாலும் பாசிட்டிவாக செய்யணும், அப்போ தான் நீங்கள் நன்மையாக இருக்க முடியும். உணவில் கவனம் செலுத்தணும். இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது உற்சாகமாக இருக்க முடியும். அடுத்து இன்னொரு வேலை செஞ்சால் நீங்கள் உற்சாகமாக இருக்கலாம். அப்பப்போ வேலைகளை விரைவாக முடிச்சிடணும். அன்னன்ன வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு ஒத்தி போடக்கூடிய பண்பு உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒத்தி போடும் பண்பை தூக்கி வீசிட்டு உடனடியாக என்ன செய்யுங்க, உங்களுடைய மனசில் ஒரு முடிவெடுங்க. உடனடியாக ஒவ்வொரு வேலைகளையும் செய்து முடிக்கணும். எந்த வேலைகளையும் நெடு நாளைக்கு காத்திருக்க வைக்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவெடுங்க. நீங்கள் எப்பயுமே உற்சாகமாகவும் மனமகிழ்ச்சியோடும் தான் இருப்பீங்க. சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களை நீங்களே பிஸியாக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு வேலையில் உங்களை ஈடுபடுத்திகிட்டே இருக்கணும். ஓய்வு அப்படிங்கிறது ஒரு வேலை பார்த்துட்டு இன்னொரு வேலையை பார்க்கறதுக்கு பேர் தான் ஓய்வு. ஒரு வேலையில் ஒரு அலுப்புத்தன்மை உருவாகும் போது அதிலிருந்து மாறி வேறு ஒரு வேலைக்கு மாறிக்கிட்டால் அதுக்கு பேர் ஓய்வுன்னு பேர். நம்ம என்ன செய்கிறோம், ஓய்வுன்னா போர்வையை போத்திக்கிட்டு படுத்து தூங்கிடுறோம். என்னப்பா செய்கிற? ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படிப்பா ரெஸ்ட் எடுக்கிற? சாப்பிட்டு உட்காந்துருக்கேன், சாப்பிட்டு தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு பேர் ரெஸ்ட் இல்லை. ரெஸ்ட்னா ஒரு வேலை செய்யும் பொழுது அதில் அலுப்போ கஷ்டம் எண்ணங்களோ உருவாகும் போது ஒரு இலகுவான இன்னொரு வேலைக்கு, மனதுக்கு பிடித்த வேறு ஒரு வேலைக்கு மாறிக்கிறது கொஞ்சம் நேரத்துக்கு. இதுக்கு பேர் தான் ஓய்வு. அப்போ எந்த நேரமும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பிஸியாகவே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உற்சாகத்தோடு இருக்க முடியும். சும்மா இருந்தால் ஏதாவது ஒரு மன மலம் உங்களை ஆட்கொள்ளும். மனம் எப்போதும் மலத்தை யோசிக்கும். அந்த மலத்தை யோசிக்கிறதுக்கு நீங்கள் நேரம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது திரும்ப திரும்ப அதே யோசிச்சு அதில் ஒரு ருசி ஆயிரும். கவலைப்படாதுக்கு பிடிக்கும் மனசுக்கு. அதனால் நீங்கள் நேரமே கொடுக்கல, எப்பயுமே பிஸியாகவே இருந்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் சந்தோஷமான பிஸியாக இருந்துகிட்டு இருக்கிறீங்க, அதுவும் பிடிச்ச வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. மனம் சம்மந்தப்பட்ட என்ன கேள்விகள் இருந்தாலும் WhatsAppல் கேளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதுக்கு பிரத்யேகமாக ஒரு நம்பர் இருக்குது. நேரடியாக ஆயுசு நூறு பயிற்சிகளுக்கு வரக்கூடியவர்கள் உடல் மனம் தூய்மையாகி எப்போதும் வாழக்கூடிய அத்தனை ஆயுள் வரைக்கும் உங்களுடைய உயிர் உள்ள வரை நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உடம்புலேயோ மனசுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா நேரடியாக பயிற்சிக்கு வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, உடனே ஃபோன் பண்ணுங்கள், பேசுங்க. இந்த பயிற்சிக்கு வந்தவங்க மனசால் உடம்பால் எந்த அளவுக்கு குணமாக இருக்கிறாங்க, மன விடுதலை எந்த அளவுக்கு ஆயிருக்காங்கிற தகவலாம் தெரிஞ்சுக்கணுன்னா நேரடியாக வீடியோஸ் நிறைய இருக்குது, ப்ரூஃபோட ஆதாரத்தோட பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. மனம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா அதை கேளுங்க. வாட்ஸ்அப் மூலமாக நான் உங்களுக்கு வீடியோவில் பதில் சொல்கிறேன்.